ஸோ அடுத்த பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறவங்கள கூப்பிடுறதுக்கு முன்னாடி இவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைலே இருக்குப்பா. இவங்க நடந்தா ஸ்டைலு, பேசுனா ஸ்டைலு, கவுண்டர் போட்டா ஸ்டைலு, மொத்தத்தில் இந்த அம்மா வந்து வேற ஆங்கிள் தான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு நபரை தான் நான் கூப்பிட போறேன். So let's put our hands together and welcome Kalpakkam Gayathri அவர்கள். So stage is all yours.
Thank you, thank you so much.
Thank you, thank you, thank you.
Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? ஆரம்பிக்கும் போது நியூஸ் ரீடர் மாதிரி ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் கொஞ்சம் கெத்துன்னு நினைப்பாங்க. அதனால அப்படி ஆரம்பிச்சேன்.
ஓ,
மற்றபடி நான்லாம் ரொம்ப பத்து நிமிஷத்துல பக்காவா டக்கு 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 டக்குன்னு உங்க பக்கத்து வீட்டு போன மாதிரி பேசிட்டு போயிருவேன். நாங்க நான் பேசும்போது ஜாலியா கை தட்டி சிரிக்கணும், அது மட்டும் தான். ஏன்னா மேடைகள்ல பேசும்போது பார்த்து பேசணும். இந்த மாதிரி ஒரு மேடையில பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த மேடையில பேசும்போது என் உயிர் போட்டேன்னு சொன்ன பாருங்க, கீழே இருந்து ஒரு ஆயா எந்திரிச்சு இவ பேசி எத்தனை உயிர் போச்சோ அப்படின்னு. நம்ம பேசி உயிரலாமா போகுது அப்படிலாம் இல்லாம இந்த உலகத்திலேயே ரொம்ப நல்லவங்க யாருன்னு சொல்லுங்க.
Shobana.
யாருன்னு சொல்லுங்க? சோபனாவா? அப்ப நாங்களாம் எதுக்கு இருக்கோம்?
ஷோ பார்க்குற ஆடியன்ஸ்
இருந்தாலும் உலகத்திலேயே ரொம்ப நல்லவங்க யார் தெரியுமா? திருடங்க தான்.
திருடுங்க.
எல்லா போலீஸ்காரங்களும் என்ன நினைப்பாங்க? எல்லாரும் அக்யூஸ்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லா டாக்டரும் என்ன நினைப்பாங்க? எல்லாரும் நோயாளியா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா திருட மட்டும்தான் எல்லாரும் பணக்காரங்களா இருக்கணும், நைட்ல நல்லா தூங்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அப்பதான் அவன் பொழப்பு ஓடும். அந்த மாதிரி எங்க பொழப்புல மண்ணவாரி கொட்டிடாதீங்க, கையெல்லாம் தட்டாம இருந்து. ஏன் தெரியுமா திருடங்களை சொன்னேன்? திருடங்களாம் டிஃப்ரெண்டா யோசிப்பாங்க சார். ஒருத்தன் நைட்ல திருடு போகும்போது பொண்டாட்டியை கூடவே கூட்டு போயிட்டு இருக்கான். அவனை புடிச்சுட்டாங்க. ஏன்டா எப்பவுமே தனியா வருவேன், இன்னைக்கு ஏன்டா பொண்டாட்டியோட வந்தேன்னு கேட்டிருக்காங்க. அப்ப சொல்லியிருக்கான், எதை திருடி எடுத்துட்டு போய் கொடுத்தாலும் டிஷன் சரியில்லை, இந்த பாக்ஸ் பெருசா இருந்திருக்கலாம், இந்த டிஷன் இதுல வந்திருக்கலாம்ன்றா, அதான் இவளையும் கூடயே கூட்டு போயிட்டேன், உனக்கு வேணுங்கிறத அவளே எடுத்துக்கிடும் அப்படின்ட்டு. நான் நான் எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஒரு டவுட் சார். ஆம்பளை பசங்களை பார்த்து கேட்கறேன், இந்த பெரியவங்களாம் என்ன சொல்றீங்க, பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி ஊரை சுத்தினா அது பேர் டூருன்றாங்க. நம்ம பையன் பத்து பைசா செலவே இல்லாம ஊரை சுத்தினா அவனை தண்டை சோறுன்றாங்க. என்ன அது? எனக்கெல்லாம் கோவம்.
கரெக்டு. கரெக்ட்.
நானும் அப்படிதான் சுத்திக்கிட்டு இருந்தேன். இது இந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வைப்போன்னு எனக்கு ஒரு கால் கட்டு போட்டாதான் கரெக்டா இருக்குன்னு எங்க அன்னிக்காரி ஒத்தி சுத்திக்கிட்டு இருந்தா தெரியுங்களா?
ஆ ஆ ஆ
அவர் மாப்பிள்ளைய பார்த்து விட்ட சோகனாக்கா. அவனும் வந்தான், மாப்பிள்ளை பார்க்க வந்தான்டா. என்னடா நானும் பொண்ணுதான், சத்தியமா நம்பு, இப்படி தலையாட்டாத.
வந்தானா வந்தானா பார்த்தானா?
வந்தான், சாதாரணமெல்லாம் கிடையாது.
ஆ
வரும்போது ஒரு ஹண்ட்ரட் பீப்புள்ஸோட வந்தான். எனக்கு ஒரே ஆசை, ஏன்னா நானும் பொண்ணு தானே, எனக்கு வெக்கமான சூடு சொரணெல்லாம் இருக்குல்ல.
ஆ ஆ
ஆமா.
நான் அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு நூறு பேருக்கு காப்பி ஏன் கையாலே ப்ரிப்பேர் பண்ணி அப்படி வெக்கப்பட்டுட்டு எடுத்துட்டு போய் கொடுத்தோம்.
ஆ ஆ
என்னடா பாக்குற, காப்பி போட தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல அந்த
ஐயோ, ஆ நூறு
சூப்பரா காஃபி போடுவேன்.
ஆ
பேருக்கு போட்டியா?
ஆ சூப்பரா காஃபி காஃபி போடுறதுன்னா பெரிய கம்ப சூத்திரமா?
ஆ
பாலை நல்லா காய்ச்சி கொஞ்சம் மஞ்சள் தூளும் மிளகா தூளும் போட்டா காப்பி ஆயிட்டு போகுது. இது தெரியாதா எனக்கு?
சரி, கிளாப் பண்ணுங்கம்மா.
ஆ
ஆ மாப்பிள்ளையும் குடிச்சாப்ல.
ஆ
இந்த அன்னிக்காரி வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேணாம். மாப்பிள்ளை எங்க அண்ணியை பார்த்து கேட்டான், ஏங்க பொண்ணுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது காதல் கிதல்னு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு இவ சும்மா இருக்கலாம்ல.
ஆ. ஆ.
அந்த திறமையெல்லாம் இவகிட்ட இருந்தா கண்ட கண்ட நாயெல்லாம் எதுக்கு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வருதுன்னு சொல்லிவிட்டாங்க. பார்த்து அந்த வழியா ஓடி போயிட்டான். இருந்தாலும் கல்யாணங்கிறது ஒரு ஆயிரம் காலத்து பயிறுனாங்க இல்லையா, அதனால ஏதோ ஒரு மாப்பிள்ளைய பார்த்து எனக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்க.
ஆ.
ஒரு வழியா நிச்சயம் பண்ணாங்க. மாமா வச்சுல இப்ப மாமா அப்படின்னு தானே கூப்பிடணும்.
ஆ
ம்.
மாமாங்கிற வார்த்தை எவ்வளோ ஒரு சந்தோஷமான வார்த்தை. நான் எங்க மாமாவை பார்த்துக்கிட்டேன், மாம்ஸ் நீ தான் ஃபோனு, நான் தான் சிம் கார்டு, நம்ம லைஃப் அப்படியே சேஃபா போயிட்டு இருக்கோம்.
மாம்ஸ். ஆ. ஆ.
சார்ஜ் ஏற்ற வந்து தங்கச்சி கூப்பிடலாமான்னு கேட்கறாங்க. எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இருந்தாலும் அவரை பார்த்து சொன்னேன், இங்க பார், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி உலகம் பூரா தேடினாலும் என்ன மாதிரி ஒரு பொண்ணுலாம் உனக்கு கிடைக்க மாட்டான்றேன். ஏன்னா லூசாடி அடுத்த ஜென்மத்திலே உன்னை மாதிரி ஒரு மூதேவியை கட்டி தொலைகிறதுக்குங்கிறாங்க. கடுப்பாயிட்டேன். ஏன் நாங்களாம் நான் அப்படியாவா இருக்கும்?
அப்படிதான் இருக்கீங்க.
அப்படிதான் இருக்கீங்க.
என்னடா இப்படி சொல்லிவிட்டேன். பொதுவா வந்துட்டு இந்த ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களும் அம்மாக்கள்லாம் மெச்சுக்குவாங்க.
ஆ.
ஏன்னா இந்த காலத்து பசங்க கிட்ட பேச முடியாதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி வேணா நம்பவே நம்பாதீங்க. இந்த அவங்கள நம்பி கூட பக்கத்துல உட்காந்துடலாம், இவங்கள நம்பி உட்கார முடியாது.
இவர் தானே? ஆ. ஆ.
இவரு தானே?
மோசமானவங்க. ஏன் தெரியுமா சொல்றேன்? நேத்து ஒரு பையனை பார்த்து சொன்னேன்டா, இங்க பாருடா அக்கா உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு கற்பனைக்கு நீ நல்ல நைட்டு கார்ல தனியா போயிட்டு இருக்க, நான் மட்டுமா காணா, நீ மட்டும் தனியா போயிட்டு இருக்க, எதிரில் ஒரு பேய் நிக்குது, என்ன பண்ணுவ?
ஆ.
அக்கா அது ஆம்பளை பேயா பொம்பளை பேயான்னா, ஆம்பளை பையன் தான் என்னடா பண்ணுவ? காரை விட்டு ஏத்துவேன்னா, பொம்பளை பையன் தான் காருக்குள்ள ஏத்துவாங்கிறாங்க.
கா- ரொம்ப காஞ்சி போயிருக்கான்.
எவ்வளவு ஒரு கேடித்தனமா இருக்கான் பாருங்க. டேய், இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஆம்பளை பசங்களுக்கும் பொம்பளை பசங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
ம். ம்.
எப்படி தெரியுமா? ஆம்பளை பையனால ஒரு விஷயத்த பண்ண முடியும், பொம்பளை பிள்ளையால ஒரு விஷயத்த பண்ண முடியாது. அது என்னன்னு சொல்லு பாப்போம், யோசிங்க.
என்னன்னு சொல்லுமா? ரெண்டு பேர் இருக்கீங்களா சொல்லுங்க, ரொம்ப நேரம் அமைதியா இருக்கீங்க.
ஆமா பிள்ளைகளை நீங்க வந்ததுல இருந்து கொழு பொம்மை மாதிரி உட்காந்துருக்கீங்க, பேசாம தூக்கிட்டு போயிட போறாங்க ப்ராப்பர்ட்டி நினைச்சுக்கிட்டு.
ஆமா,
ஏதாவது பேசுங்க,
என் மனசுல இருந்ததெல்லாம் சொல்லிட்டியேமா, யாருமா நீ?
ரெஸ்பான்ஸே வேணாம், நானே சொல்லிடுறேன். ஆம்பளை பசங்களால பத்து நிமிஷம் நான் பத்து மணி நேரம் கூட சும்மா உட்காந்துருக்க முடியும், பொம்பளை பிள்ளைங்களால பத்து நிமிஷம் சும்மா உட்காந்துருக்க முடியாது.
ஆ. ஆ.
உண்மையா இல்லையா?
ஆமா.
வெரி குட். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
இருந்தாலும் ஏன் தெரியுமா இதை சொல்றேன்? இப்ப என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ்ல இருக்காங்க இல்லையா?
ஆ,
என்னடா யங்ஸ்டர்ஸ்னா, I am just twenty one.
Just twenty ஒன்னா?
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? நீ சொல்லு தங்கம்.
நான் நம்புறேன்.
ஐயா இதுக்கு இப்பெல்லாம் ஒரு சாங் போடணுமா இல்லையா நீங்க?
அங்க என்ன ரூட்டு போயிட்டு இருக்கு? இப்ப கை தட்டுங்கப்பா.
டேய் டேய், உன் கைகால் விளங்காம போவ, நீ கட்டையில போவ, வந்தேன்னு வச்சுக்க மிதிக்கிற மிதியில எல்லாம் போயிடும் பாத்துக்க ராஸ்கல். ஏங்க நான் ஏன் தெரியுமா சொல்லிட்டு இருக்கேன், இங்க இத்தனை பேர் இருக்கீங்க.
ஆ.
இப்ப என்னைய எடுத்துக்கங்களேன், நான் ஒரு இடத்துக்கு போறேன்னு வச்சுக்கேன், தனியா போக மாட்டேன், எங்க மாமாவோட தான் போவேன்.
ஆ.
ஏன் தெரியுமா?
மாமாவோட போய். ஆ. ஆ.
பேரழகிகள்லாம் தனியா போனா ஏதாவது பிரச்சனை வந்துருமா.
Super.
Thank you so much. நன்றி, வணக்கம்.
ஆமா, என்னடா நீலவேணிக்கு மட்டும் எந்திரிச்சு நின்னீங்க, எனக்கு ஏன் கால் வலி இல்லையா?
சரி,
கம்பெனியா பண்றோம்.
இது பேர் கேட்டு வாங்குதல்.
ஐயோ
அது கேட்டு வாங்கினது.
ஐயா, நான் தான் கேட்டு வாங்குறேன். உட்காந்துருக்கேன், ஒருத்தங்க உட்காந்துருக்கேன் உட்காந்துருக்கேன்.
சூப்பர்
இல்ல இல்ல
ரியலி சூப்பரா பண்ணீங்க,
சூப்பர், நிஜமாவே
உண்மையா செம்மையா இருந்தது.
செம்மையா பண்ணீங்க.
ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ். ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம் காயத்ரிக்கு.
நான் சொல்லணும், நான் இது வரைக்கும் பார்த்ததுலேயும் உங்க பாடி லாங்குவேஜ் வந்து சூப்பரா இருக்கு.
ஓ,
ஸோ காமெடியிலேயே அப்படி பாடி லாங்குவேஜ் பண்றாங்களே, அது செம்மங்க, super.
அதே நானும் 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 சொல்லிடவா ஒன்னே
our judges are very strict பாத்தியல, ஃபீட்பேக் பத்தி.
ஆ
ஒண்ணு. அதாவது அவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட பாடி லாங்குவேஜ் தான் மெயினா. வடிவேல் சார் எதுக்காக நம்ம ரசிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடி லாங்குவேஜ் தான்.
ம்
அதே மாதிரி தான் இவங்களும் பாடி லாங்குவேஜ்ல பின்னி எடுப்பாங்க.
சூப்பர்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க எல்லாருக்குமே பேசிட்டு இருந்தோம். ஆனா உங்ககிட்ட நாங்க பேசவே இல்லை. எதனா இல்ல எதனால அப்படின்னா, அண்ணியே அந்த கிளி கிளிக்கிறீங்க, எங்களை எந்த கிளி கிளிப்பீங்கன்னு ஒரு பயத்தோட தான் நாங்க அமைதியா இருந்தோம்.
அததான் நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். Thank you.
Super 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 super.
ரொம்ப சூப்பராக இருந்தது.
Thank you thank you thank you so much. Thank you thank you thank you so much.